வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, நாளைய தினம் சித்ரா பௌர்ணமிங்க. இந்த சித்ரா பௌர்ணமி வழிபாட்டில் நம்ம வாங்க வேண்டிய பொருட்கள் என்னென்ன, அதாவது நாளைய தினம் என்னென்ன பொருட்களை வாங்கணும் அப்படின்னா நம்மளோட செல்வ நிலை உயரும் அப்படின்றத பார்க்க போறோங்க. நாளைய தினம் நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களை நீங்க வாங்கி வைத்தீங்க, வாங்கி வழிபாடு செய்தீங்க அப்படின்னாலே போதுங்க. அந்த வருடம் முழுவதும், அடுத்த வருடம் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி முழுவதும் நம்மளோட வீட்டில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம் இது எப்பயுமே நிறைஞ்சிருக்கோங்க. அது மட்டும் இல்லாம செல்வ வளம் நிறைந்திருக்கோங்க. கடன் பிரச்சனையில இருக்கிறவங்க கூட நீங்க நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருட்களை வாங்குனீங்க அப்படின்னாலே போதுங்க. செல்வ வளம், பணவரவு இதெல்லாம் அதிகரிக்கும் போது உங்களால் உங்களோட கடன் தொகையை சீக்கிரமாக கொடுத்து அடைக்க முடியும். கூடிய விரைவில் உங்களோட கடன் எல்லாம் காணாமல் போயிடுங்க. அந்த மாதிரியான சில பொருட்கள் நம்ம அன்றைய தினம் வாங்கணும். எங்களுக்கு கடன்லாம் எதுவுமே இல்லைங்க அப்படின்றவங்க கூட நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களெல்லாம் நீங்கள் வாங்கி வீட்டில் வைத்து நாளைய தினம் பூஜை செய்தீங்க, வழிபாடு செய்தீங்க அப்படின்னா சொந்த வீட்டு யோகம் அமையுங்க. வாடகை வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா அடுத்த வருடத்துக்குள்ள சொந்த வீடு கட்டக்கூடிய யோகம் உங்களை வந்து சேரும். அதே மாதிரி பாதி வீடு கட்டிட்டேங்க, மீதி வீடு கட்ட முடியல அப்படின்றவங்களும், என்னோட இந்த வீடு சொந்த வீடு இருக்கு இதை விற்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களை வாங்கி வழிபாடு செய்யலாங்க. இப்படி நாளைய தினம் வாங்கி வைக்கக்கூடிய பொருட்கள் என்ன அப்படின்றதையும் என்ன முறையில பூஜைகள் செய்யணும் அப்படின்றதையும் நம்ம தெளிவா பார்க்க போறோங்க. வீடியோக்குள்ள போய் தெளிவாக பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலும் இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாளில் இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். வருகின்ற சித்ரா பௌர்ணமி வழிபாடு ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு முறைப்படியும் பாரம்பரியப்படியும் வழக்கம் போலையும் வழிபாடு செய்து வருவாங்க. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்மளோட பூஜை அறையில என்னென்ன பொருட்களை வைத்து வழிபாடு செய்யணும் அப்படின்றதையும், சித்ரா பௌர்ணமி நாளில் என்னென்ன பிரசாதங்களை கட்டாயம் செய்யணும் அப்படின்றதையும் நம்ம இப்போ பார்க்க போறோங்க. அதாவது இந்த மாதிரி நான் சொல்லக்கூடிய இந்த மாதிரியான பிரசாதங்களை செய்து நெய்வேத்தியமாக படைக்கும் பொழுது அதோட பலன் நிச்சயம் நம்மளுக்கு நிறையவே கிடைக்கும். அதனால நான் சொல்லக்கூடிய இந்த பிரசாதத்தை செய்து வழிபாடு செய்வது அப்படின்றதையும் செய்திடுங்க.
நிறைய பேரோட வீட்டில் சித்ரா பௌர்ணமி அன்று பூஜை அறையில சில பொருட்களை வைத்து வழிபாடு செய்வாங்க. அது என்னென்ன அப்படின்னா தேங்காய், நோட்டு, பேனா இதெல்லாம் வைத்து வழிபாடு செய்வாங்க. ஏன் அப்படின்னா நாளைய தினம் சித்திரகுப்தர் அவரோட பிறந்த நாளாகவும் நம்ம நாளைய தினத்தை கருதி அந்த வழிபாடுலாம் செய்வோம். சித்திரகுப்தர் ஒரு கையில பேனா, அதாவது எழுதுகோள் வச்சிருப்பாரு, இன்னொரு கையில ஓலைச்சுவடி. ஓலைச்சுவடியெல்லாம் நமக்கு இப்ப கிடைக்காது இல்லையா? அதுக்கு பதில் தான் நம்ம நோட்டு புத்தகத்தை பேனாவெல்லாம் வாங்கி வைத்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தேங்காய் வந்து மட்டை தேங்காய் வைத்து வழிபாடு செய்யணுங்க. அதுக்கடுத்து விசிறி கூட வாங்கி வைத்து வழிபாடு செய்வாங்க. ஏன்னா அடுத்து வர காலம் எல்லாமே அக்னி நட்சத்திரம் இந்த மாதிரி வெயில் காலமாக வருது அப்படின்றதுனால விசிறி வைத்து வழிபாடு செய்வதும் இருக்கு. நாளைய தினம் நீங்க விசிறி வாங்கி வைப்பது அப்படின்றதையும் செய்யலாம். அதே மாதிரி முறம் வாங்கி வைத்து வழிபாடு செய்யும் வழக்கமும் பண்டைய காலத்துல இருந்து வருதுங்க. ஆனா நாளைய தினத்துல நீங்க உங்க வீட்டுல வைத்திருந்த முறத்தை வைத்து வழிபாடு செய்யலாம். ஆனா புதிதா வாங்குவது அப்படின்றத செய்யாதீங்க. ஏன்னா செவ்வாய்க்கிழமையில முறம் வாங்குவது அப்படின்றத செய்யக்கூடாது. அதனால நீங்க உங்க வீட்டுல ஏற்கனவே இருக்கு அப்படின்றவங்க அந்த முறத்துக்கு மஞ்சள் பூசிட்டு குங்குமம் வைத்து நாளைய தினம் வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி நாளைய தினம் வழிபாட்டுல நவதானியம் கட்டாயம் இருக்கணுங்க. இப்ப நீங்க வாங்கி வைத்த முறத்துல கூட நவதானியத்தை பரப்பி வைத்து வழிபாடு செய்யலாம். இல்ல ஒரு கிண்ணத்துல கூட நீங்க நவதானியத்தை பரப்பி வச்சுட்டு கூட நீங்க வழிபாடு செய்யலாங்க. பாரம்பரியமாக சித்ரா பௌர்ணமி வழிபாடுல இடம்பெறக்கூடிய இந்த பொருட்கள் எல்லாம் நாளைய தினம் கட்டாயம் வாங்கி வச்சிடுங்க. நாளைய தினத்துல முறத்தை வைத்து வழிபாடு செய்யணும் இல்லையா? அந்த முறம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, தயவு செய்து பிளாஸ்டிக் முறம் விற்குது இல்லையா, அதை வைத்து வழிபாடு செய்யக்கூடாதுங்க. மூங்கில் குச்சியில முறம் செய்து வச்சிருப்போம், நம்ம வீட்டுல எல்லோருடைய வீட்லயும் இருக்கும். அதுலதான் பிறந்த குழந்தைக்கு பேர் வைக்கும் பொழுது கூட அதுல போட்டு குழந்தைய வாங்கி அதற்கு பேர் வைப்பாங்க. எங்களோட வழக்கப்படி அதுதான் அவங்க செய்வாங்க. முறத்துல போட்டு குழந்தைய வாங்கி பேர் சூட்டு விழா அப்படின்னு செய்வாங்க. இந்த மாதிரி அவங்கவுங்க வீட்டு பாரம்பரியப்படி இந்த முறத்தை வைத்து வழிபாடு செய்யக்கூடிய வழக்கம் இன்னும் இருந்து கொண்டு தாங்க இருக்கு. அந்த முறத்தை வைத்து தான் நாளைய தினம் நீங்க வழிபாடு செய்யணுங்க. எப்பொழுதுமே முறம் வாங்கும் பொழுது 2 ஜோடியாக தான் வாங்கணும். அதாவது இரண்டாக தான் வாங்கணும். ஒரு ஜோடி அப்படின்னு சொல்லி 2 முறமாக சேர்த்து வாங்குவது அப்படின்றத பண்ணிடுங்க. நாளைய தினம் தயவு செய்து முறம் வாங்காதீங்க. உங்க வீட்டிலேயே இருக்கு முறம் அப்படின்னா அதை வைத்து வழிபாடு செய்யுங்க. அதற்கடுத்து நான் சொல்லியிருந்த பொருள் என்ன அப்படின்னா நோட்டு புத்தகம். நாளைய தினத்துல நோட்டு புத்தகத்தை கண்டிப்பா அதுவும் புதிதாக வாங்கி வைத்து வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி நீங்க வழிபாடு செய்யல அப்படின்னா கூட பரவாயில்லைங்க. நாளைய தினத்துல ஏதாவது ஒரு ஏழை குழந்தைகளுக்கு ஒரு 3 பேருக்காவது ஒரு நோட்டும் ஒரு பேனாவும் தானமாக கொடுப்பது அப்படின்றத பண்ணிடுங்க. உங்களால முடிஞ்சது அப்படின்னா நீங்க 9 பேருக்கு 11 பேருக்கு அப்படின்னு கூட கொடுக்கலாம். உங்களால முடியாது அப்படின்ற பட்சத்துல ஒருவருக்காவது இல்ல 3 பேருக்காகவாவது இந்த தானத்தை செய்யுங்க. நாளைய தினம் இந்த மாதிரியான படிக்கும் குழந்தைகளுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு தானம் செய்வது அப்படின்றத செய்திடுங்க. என்னால இதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்றவங்க கூட ஒரு பென்சிலாவது ஒரு 3 பேருக்கு வாங்கி கொடுப்பது அப்படின்றதையாவது செய்திடுங்க. இது ரொம்பவே நல்லது. நாளைய தினத்துல இந்த எழுதுகோளெல்லாம் தானம் கொடுப்பது, அதே மாதிரி இந்த நோட்டு புத்தகங்கள்லாம் தானம் செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்ல பலனை கொடுக்குங்க. அதனால கட்டாயம் உங்க வீட்டில் குழந்தைகள் இருக்காங்க, அவங்களாம் நல்லா படிக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த தானத்தை கட்டாயம் பண்ணிடுங்க. யாரெல்லாம் இந்த தானத்தை செய்தீங்க, எத்தனை பேருக்கு வாங்கி கொடுத்தீங்க, என்ன பொருள் வாங்கி கொடுத்தீங்க, அதாவது பேனாவா நோட்டா இல்லை பென்சில் ரப்பர் இதை மாதிரி ஏதாவது ஒன்று வாங்கி கொடுத்தீங்கன்னா கூட கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா எனக்கும் அதில் ஒரு சந்தோஷம் கிடைக்கும் இல்லையா, இத்தனை பேர் இதெல்லாம் செய்திருக்காங்க அப்படின்ற ஒரு சின்ன சந்தோஷம். நீங்கள் அந்த தானம் பண்ணி பாருங்களேன், உங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்குங்க. நம்மளோட பிள்ளைகள் இதை பார்த்தாங்க அப்படின்னா அதை தொன்று தொட்டு செய்து வரக்கூடிய வழக்கமும் ஏற்படும். அதனால கட்டாயம் நாளைய தினம் உங்களோட குழந்தைகள் கையால கொடுப்பது அப்படின்றத கூட செய்திடுங்க. அதே மாதிரி பௌர்ணமி தினம் அப்படின்னாலே கட்டாயம் உப்பு வாங்கணுங்க. அதை எப்பயுமே மறக்காதீங்க. நல்ல ஒரு நாள், நல்ல ஒரு மங்களகரமான நாள் அப்படின்னாலே கட்டாயம் உப்பு வாங்குவது அப்படின்றத செய்திடுங்க. உப்பை வைத்து செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தையும் நான் இதுக்கு முன்னாடி வீடியோவில் போட்டிருக்கேன், நீங்கள் அதை பாருங்க. உப்பை வைத்து, அதாவது உப்புக்குள்ள நம்ம ஒரு பொருளை மறைத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். அதை கட்டாயம் அன்றைய தினம் செய்திடுங்க. அதே மாதிரி உப்பு வாங்குறீங்க இல்லையா, கூடவே மஞ்சள் வாங்கிக்கோங்க. மஞ்சள் பௌர்ணமி தினத்துல கட்டாயம் வாங்கணும். மங்களகரமான செய்திகள் நம்ம வீட்டில் எப்பயுமே இருக்கணும், மங்களங்கள் நிறைந்திருக்கணும் அப்படின்னா மஞ்சள் வாங்கணுங்க. விரலி மஞ்சளாவது வாங்கிக்கோங்க, இல்லை குண்டு மஞ்சள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மஞ்சள் வாங்கிக்கோங்க. இப்போ இது ரெண்டுமே கிடைக்கல, நான் வெளியூர்ல வெளிநாட்டில் இருக்கேன் அப்படின்றவங்க மஞ்சள் பொடியாவது வாங்கிக்கோங்க. மஞ்சள் தூள் இருக்கு இல்லையா, அதாவது வாங்கிக்கோங்க. இல்லை கஸ்தூரி மஞ்சள் கிடைக்குது அப்படின்னா அதையும் வாங்கி வச்சுக்கலாங்க, தப்பு கிடையாது. அதுக்கடுத்து முக்கியமாக வாங்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னா, பௌர்ணமி அப்படின்னாலே நில ஒளி, அந்த சந்திர பகவான். அந்த சந்திர பகவானுக்கு இஷ்டமான ஒரு பொருள் அப்படின்னா அது பச்சரிசிங்க. நாளைய தினம் பச்சரிசி வாங்குவது அப்படின்றத கட்டாயம் செய்திடுங்க. பச்சரிசியை வைத்து ஏதாவது ஒரு படையல் செய்வது அப்படின்றதையும் செய்து நெய்வேத்தியமாக வைக்கலாம். நாளைய தினம் செய்யக்கூடிய ஒரு படையலையும் நான் இப்போ சொல்கிறேங்க. என்ன படையல்லாம் நாளைய தினத்தில் செய்யணும் அப்படின்றத சொல்கிறேன். அதையும் உங்களால் முடிஞ்சது அப்படின்னா ரொம்பவே சிம்பிளானது தாங்க. நான் சொல்லக்கூடிய எல்லா பரிகாரங்களும் ரொம்பவே சிம்பிளானது, செலவுகள்லாம் கம்மியானதை தான் நான் சொல்லுவேன். அந்த மாதிரியான பொருட்கள்லாம் அடுத்தடுத்து சொல்ல வரேங்க. இதில் நாளைய தினம் வாங்க வேண்டிய ஒரு முக்கியமான பொருள் துவரம் பருப்பு. துவரம் பருப்பை வைத்து நம்ம ஒரு பரிகாரமும் கூட செய்ய போகிறோம். நாளைய தினத்துல துவரம் பருப்பு வாங்குவது அப்படின்றத கட்டாயம் செய்யுங்க. ஏன் அப்படின்னா செவ்வாய்க்கிழமையில இந்த சித்ரா பௌர்ணமி வந்திருக்கு. இந்த செவ்வாய்க்கிழமையில நம்ம துவரம் பருப்பு வாங்குவது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. அதுலயும் நான் சொல்லக்கூடிய இந்த துவரம் பருப்பை வாங்கி நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை நாளைய தினம் செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சொந்த வீடு வாங்க வேண்டிய கனவு இருக்கு, சொந்த வீட்டில் உட்காரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கட்டாயம் இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. கூடவே அன்றைய தினம் இந்த துவரம் பருப்பையும் வாங்கிடுங்க.
இல்லை என்னோட வீடு பாதி கட்டிட்டோங்க, மீதி கட்ட முடியாம ரொம்ப கஷ்டத்துல இருக்கோம் அப்படின்றவங்களும் இந்த பரிகாரத்தை நாளைய தினம் செய்திடுங்க. அதே மாதிரி வீடு இருக்குங்க, அதை விற்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, விற்க முடியாம கஷ்டப்படுறவங்களும் நாளைய தினத்துல இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. ஏன்னா நாளைய தினம் செவ்வாய் பகவானுக்குரிய செவ்வாய்க்கிழமை இல்லையா? அந்த செவ்வாய்க்கிழமையில நிலத்திற்குரிய பகவானாக இருக்கக்கூடியவர் இந்த செவ்வாய் பகவான். அவருக்கு ஒரு தீபம் ஏற்ற போறோம். அதாவது அந்த செவ்வாய் பகவானுக்கு உகந்தவர் அப்படின்னா நம்ம எந்த சாமியை கும்பிட்டா இந்த செவ்வாய் பகவான் நம்மளோட கஷ்டங்கள் எல்லாம் தீர்த்து கொடுப்பார் அப்படின்னா முருகப்பெருமானை வணங்கணும் அப்படின்னா நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா செவ்வாய் தோஷம், செவ்வாயால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எல்லாமே நீங்கிடுங்க. அப்ப நம்ம முருகப்பெருமானுக்கு நம்ம ஒரு தீபம் ஏற்ற போறோம். துவரம் பருப்பை வைத்து தீபம் ஏற்ற போறோம். அதுலயும் நான் சொல்லக்கூடிய துவரம் பருப்பு தாங்க நீங்க வாங்கணும். இந்த பருப்பு பேர் என்ன அப்படின்னா மைசூர் பருப்புன்னு சொல்லுவாங்க. இது ஒரு மாதிரி ஆரஞ்சு கலர்ல கிடைக்கும். இந்த பருப்பை வைத்து தான் நம்ம தீபம் ஏற்றணும். இப்போ நான் ஏற்றிருக்கேன் இல்லையா, இதே மாதிரி தீபம் ஏற்றணும். இப்போ இந்த பருப்பு கிடைக்காதவங்க, இதோ இப்போ சொல்றேன் இல்லையா, இதை காட்டுறேன் இல்லையா, இதுதான் துவரம் பயறுன்னு சொல்லுவாங்க. இது வந்து முழுதாக இருக்கும். இதை வைத்து கூட நீங்க தீபத்தை ஏற்றலாம். அதாவது இதை இப்போ நான் செய்திருந்தேன் இல்லையா தீபம், அதே மாதிரி இந்த பயரை வைத்து நீங்க தீபம் ஏற்றலாம். இப்போ இதுவும் எங்களுக்கு கிடைக்கல அப்படின்றவங்க நம்ம வீட்டில் சாம்பார் வைக்க யூஸ் பண்ணுவோம் இல்லையா துவரம் பருப்பு, அதை வைத்து கூட நாளைய தினம் விளக்கேற்றலாங்க. இதே ப்ராசஸ் நான் இப்போ பண்ணியிருந்தேன் இல்லையா, இதே ப்ராசஸில் உங்களுக்கு என்ன பருப்பு கிடைக்குதோ அதை வைத்து நீங்கள் இந்த மாதிரி வழிபாடு செய்யுங்க, தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யுங்க. ஆனால் மைசூர் பருப்பு வைத்து நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றும் போது அதற்கான பலன் வேற லெவலில் கிடைக்குங்க. உங்களுக்கு அது கிடைச்சிது அப்படின்னா நாளைய தினம் கட்டாயம் அந்த பருப்பை வைத்து தீபம் ஏற்றிடுங்க. அதே மாதிரி நாளைய தினம் துவரம் பருப்பு இருக்கு இல்லையா, நம்ம சாம்பாருக்கு வீட்டுக்கு வாங்கி வைப்போம் இல்லையா, அந்த பருப்பை தானம் செய்வது அப்படின்றது நாளைய தினம் செய்யுங்க. கட்டாயம் சொந்த வீடு பிரச்சனை, நிலம் பிரச்சனை, விற்காம இருக்கிற நிலங்கள் உங்ககிட்ட இருக்கு அப்படின்னா கூட இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து வைக்கும் இந்த தானம். அதனால நாளைய தினம் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க துவரம் பருப்பு தானம் செய்யுங்க. என்னால் நிறைய கொடுக்க முடியாது அப்படின்றவங்க ஒரு 1/4 கிலோவாவது வாங்கி ஒருவருக்காவது கொடுங்க. இல்லை 100 கிராம் 100 கிராமா ஒரு 10 பேருக்கு கொடுப்பது அப்படின்றதையாவது செய்திடுங்க. அது மாதிரி எத்தனை பேர் நாளைய தினம் இந்த தானத்தை செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, அதையும் நான் தெரிஞ்சுக்கிறேன். நாளைய தினம் இதெல்லாம் நெய்வேத்தியமாக செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதெல்லாம் என்ன அப்படின்னா கலவை சாதத்தை நாளைய தினம் நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்யுங்க. கலவை சாதம் அப்படின்றது இந்த சித்திரை அன்னத்துல கூட நான் சொல்லியிருந்தேன் இல்லையா லாஸ்ட் வீடியோல, சித்திரை அன்னம் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி கதம்ப சாதம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த சாதத்தை தான் கலவை சாதம் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. இதை கூட நீங்க வைத்து வழிபாடு செய்யலாம். இது தவிர சித்ரா பௌர்ணமிக்கு உப்பு போடாத வெண்பொங்கல் சிலர் வீட்டுல செய்வாங்க, அதையும் செய்யலாங்க. மொச்சை, காராமணி இது போன்ற ஏதாவது ஒரு பயரை ஊற வைத்து சுண்டல் செய்து வைத்து வழிபாடு செய்வது அப்படின்றதையும் செய்திடலாம். சில பேர் வீடுகள்ல மாங்காய் பச்சடி செய்வாங்க. நாளை தினம் இதை இறைவனுக்கு செய்து படைப்பது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. இப்படி உங்க வீட்டு பூஜை அறையில நாளைய தினம் இந்த சித்ரா பௌர்ணமி பூஜையை உங்களோட வழக்கப்படி நாளைய தினம் செய்திடுங்க.
நாளைய தினம் உங்களால் முடிந்த கலவை சாதம், அப்படி இல்லைன்னா சர்க்கரை பொங்கல், காராமணி சுண்டல், இது போன்ற பூஜைக்கு தேவையான நெய்வேத்தியம் ஏதாவது சந்திர பகவானை நினைத்து அந்த சித்திரகுப்தனை நினைத்து வழிபாடு செய்வதற்கு ரெடி பண்ணி வைத்து வழிபாடு செய்திடுங்க. இந்த மாதிரி வழிபாடு செய்யும் போது ஒரு நல்ல பலன் நம்மளுக்கு கிடைக்குங்க. வேண்டுதல் உடனே நடக்குங்க. அதனால நாளை வரக்கூடிய இந்த சித்ரா பௌர்ணமி தினத்தை தவற விடாம நான் சொல்லியிருந்த இந்த பொருட்களை எல்லாம் வாங்கி வழிபாடு செய்யுங்க, தீபம் ஏற்றுங்க. இதெல்லாம் யாரெல்லாம் செய்ய போறீங்க, என்ன மாதிரி பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கு, அதனால இந்த பொருளை நான் வாங்க போறேன் அப்படின்றவங்க கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். நம்பிக்கையோட இந்த பரிகாரங்களாம் செய்யும் பொழுது நிச்சயம் பலன் கிடைக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.